இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை வாக்குத்தத்தம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும்
நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
இந்த மாதத்தினுடைய முதல் நாளில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான காரியங்கள், கர்த்தர் அந்த காரியங்களில தம்முடைய சந்தோஷத்தையும் தம்முடைய சமாதானத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அநேக நாட்களாய் அநேக மாதங்களாய் காத்து கொண்டிருந்த அந்த காத்திருப்புதலை இந்த கடைசி மாதத்துல தம்முடைய பிள்ளைகளை சந்தோஷிக்க பண்ணுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எதிர்பாருங்கள். கர்த்தர் ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். ஆமென்.